புதுச்சேரி முழுவதும் கோடை விடுமுறைக்கு பின்பு தனியார் மற்றும் அரசு பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சண்முக சுந்தரம் வழங்க கேட்போம். சண்முக சுந்தரம், வணக்கம். புதுச்சேரியில் பள்ளிகளில் இருக்கக்கூடிய நிலைமை என்னவாக இருக்கிறது? விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம். புதுச்சேரி மாநிலம் முழுவதும், குறிப்பாக புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பகுதிகளில் கோடை விடுமுறைக்கு பின்பு இன்று அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்த நிலையில் இன்று அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளும் CBSE பாடத்திட்டத்தின் கீழ் இயங்க வந்தாலும் இன்று பள்ளிகள் திறக்கப்படும் என அரசு அறிவித்த நிலையில் இன்று அவர்கள் பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் அரசு பள்ளிகளுடைய தனியார் பள்ளிகள் மற்றும் அரசு பள்ளிகள் என அனைத்து பள்ளிகளும் இன்று திறக்கப்பட்டுள்ளது. காலை முதலே மாணவர்கள் மற்றும் தங்களது பெற்றோர்களுடன் உற்சாகமாக பள்ளிக்கு வருகை தருகின்றனர். மேலும் பெற்றோர்களும் மாணவர்களை அங்கிருந்து உற்சாகமாக அழைத்து வந்து பள்ளிக்கு முதல் நாள் என்பதால் பள்ளிக்கு உற்சாகமாக அவர்களை அனுப்பி வைக்கின்றனர். அதே போன்று அனைத்து பள்ளிகளிலும் அவர் மாணவர்களை உற்சாகமாக வரவேற்கும் வகையில் அலங்கார வளைவுகள் வைக்கப்பட்டு அவர்களை வரவேற்று வருகின்றனர். தனியார் பள்ளி மற்றும் அரசு பள்ளிகளுடைய மாணவிகள் மாணவர்கள் முதலாண்டு ஆண்டு தவிர மற்ற மாணவர்கள் அனைவரும் தங்களுடைய நண்பர்களை பார்த்தவுடன் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து ஒருவரை ஒருவரை கட்டி அணைத்து அந்த பள்ளிக்கு உற்சாகமாக வந்திருக்கின்றனர். மேலும் பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளை உச்சி முகர்ந்தும் அவர்களை கையசைத்தும் உற்சாகமாக பள்ளிக்கு அனுப்பி வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.